ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து அவியல் பண்ணிகிட்ருக்கேன். அவியல் வந்து காயெல்லாம் நல்லா வேக வச்சுட்டேன். இதோட வந்து மொச்சைக்கொட்டை சேர்த்துருக்கேன். வித்தியாசமான டேஸ்ட்டோட ரொம்பவே நல்லா இருந்தது. தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் சேர்த்து அரைச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து அவியல் வந்து நல்லா கொதிச்சு வரணும். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிச்சு வந்தவுடனே 1/4 கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மீடியம் புளிப்பாக இருக்கணும் தயிர், அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடாக இருக்கும்போதே தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் வாசனையோட அவியல் வந்து கமகமன்னு நமக்கு தயாராகிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து 1 ஹவரில் சமையல் பண்ணணுன்றதுக்காக பண்ணிகிட்ருக்கேன். சின்ன வெங்காயம் சாம்பார் தான் வைக்க போகிறேன். சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு புளி தண்ணீரில் நல்லா வேக வச்சிடலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பருப்பு தயாராக இருக்குது. பருப்போட வெந்தயம், தக்காளி, பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம சாம்பாருக்கு பொடி போட்டு செஞ்சிட்டோம். 1/4 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கணும். இறக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, அரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட்டோன்னா சாம்பார் வந்து நல்ல நெய் வாசனையோட கம கமன்னு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து டெசர்ட்டுக்கு குலோப் ஜாமுன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, பீட்ரூட் பொரியலுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கேன். பீட்ரூட் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காய், பச்சை மிளகாய் ரெண்டுத்தையும் அரைச்சி சேர்த்துக்கலாம். நமக்கு பீட்ரூட் பொரியலும் தயாராகிடுச்சு. சுட சுட சாதம், சின்ன வெங்காய சாம்பார், பீட்ரூட் பொரியல், இதோட டெசர்ட்டுக்கு வந்து குலோப் ஜாமுன் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் சாதம், அவியல், இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்ச். உங்கள் வீட்டில் என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.